Tamil Nadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்களை போகலாம். 2026 பண்ணாரி அம்மன் திருக்கோவிலுடைய குண்டம் பெருந்திருவிழா எப்பொழுது, இது குறித்த விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். 16/3/2026 பங்குனி 2 திங்கட்கிழமை இரவு திருப்பூச்சாட்டு நிகழ்வு நடைபெறும். 24/3/2026 பங்குனி 10 செவ்வாய்க்கிழமை இரவு திருக்கம்பம் சாட்டுதல். 30/3/2026 பங்குனி 16 திங்கட்கிழமை இரவு. 31/3/2026 பங்குனி 17 செவ்வாய்க்கிழமை அதிகாலை 4 மணிக்கு குண்டம் பெருந்திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படும். இதனையடுத்து 1/4/2026 பங்குனி 18 புதன்கிழமை இரவு புஷ்பரதம். 2/4/2026 பங்குனி 19 வியாழக்கிழமை மஞ்சள் நீராட்டு விழா. 3/4/2026 பங்குனி 20 வெள்ளிக்கிழமை மாலை தங்கத்தேர் புறப்பாடு. 6/4/2026 பங்குனி 23 திங்கட்கிழமை மறுபூசை திருவிழா. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.